Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிடத்தினா மு. கலைச்செல்வன். விஸ்வாசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்குண்டான மேச ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அதாவது மேசராசி என்பது அசுவினி, பரணி, கிருத்திகை கொண்டது மேசராசியாகும். இந்த மேசராசிற்குண்டான அதிபதியாக சொல்லப்படக்கூடியது செவ்வாய் அதிபதி. அது செவ்வாய் என்பவர் தற்போது நிலைக்கு என்ன பேசியிருக்காருன்னா, அவருடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வக்கர நிலையில் இருக்கிறார். வக்கர நிலை என்பது தன்னிடம் இருப்பதை பிறருக்கு எடுத்து உபதேசம் செய்ய முடியாது. அதாவது அடுத்த ஒரு பொருளை நம்ம பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு தான் முடியும் ஒழிய அதை வந்து இன்னொருத்தர் நம்ம எடுத்து உபயோகமாகவோ மற்ற செயல்பாடு பண்ணுறதுக்கோ முடியாது. அதுதான் வக்கர நிலை. அப்போது அந்த வக்கர நிலை என்பது யாரிடத்தில் அவர் வக்கரமாக இருக்கிறார் அப்படிங்கன்னா, நான்காம் அதிபதியாக சொல்லக்கூடியது சந்திரன் வீட்டில் செவ்வாய்க்கு வக்கர நிலையில் இருக்கிறார். இப்போ வக்கர நிலையில் இருக்கும்போது தனக்கு என்ன செய்வார், என்ன நன்மை செய்வார்னா, மண் மேடு மாளிகை மேடு ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ மேசராசி நேயர்களுக்கு அதிபதியான ஒரு நேரம் சொல்லலாம். அடுத்தது அவருடைய ராசிக்கு ரெண்டாம் அதி அப்படிங்கிற இடத்துல குடும்பஸ்தானத்தில் தன்னுடைய சுக்கிர பகவான் அவருக்கு ராசிக்கு 12 அன்னைக்கு ராகுவுடன் குரு வீட்டில் ஆட்சி பண்ணுறார். அதாவது 12 கூடிய குரு ரெண்டாம் இடத்துலையும், ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக சொல்லக்கூடிய சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்குன்னு சொல்ல போகும்போது மண்மேடு மாளிகை ஆகும்னு சொன்னோம் இல்லையா? அப்போ மண்மேடு மாளிகை மேடு ஆகிறத விட சுபயோகம், பச்சை பந்திரெண்டு பற்றி பற்றி இலை எடுப்பது, சுப தருணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ மேசராசி நேயர்களுக்கு துரிதமான நிலை இருக்குதுன்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இப்போ இவங்களுக்கு மேசராசி உள்ளவங்களுக்கு வர மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சியாக இருக்குது. அப்போ குரு பயிற்சி என்பது தனக்கும் 12ஆம் இடத்துக்குரிய கிரகம் 2ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்க வேண்டிய குரு பகவான் அடுத்து 3ஆம் இடத்துக்கு மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். மிதுனத்துக்கு பயிற்சி ஆகும்போது இன்னும் சில பேர் வேலை இல்லாமல் நம்ம இன்றைக்கி வருமா படிச்சுட்டு நம்ம படித்தது ஒன்றா இருக்கும், வேறு ஒரு வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த வேலைகள் இப்போ துரிதமாக கிடைக்கும். 3ஆம் இடத்துக்கு புதன் வீட்டில் அவர் போயிட்டாருன்னா இன்னும் அந்த லட்சியத்தை நம்ம நெருங்கிட்டு இருக்கிறதா தான் சொல்லக்கூடிய நேரங்கள் வந்துட்டுருக்கு. அடுத்தபடி அந்த செவ்வாய் என்றக்கூடிய கிரகம் சந்திரன் வீட்டில் ஆட்சி செய்கின்றதுனால சந்திரன் 4 கூடிய சந்திரன் இப்போது லக்னத்துக்கு நேரு ஸ்தானம் 8ஆம் இடத்துல இருக்கிறார். எட்டில் குரு ஆட்சி பார்வை பெற்றால் கெட்டி விடும் தாலி என்பாங்க. அப்போ ஆறாம் மாதத்துக்கு கற்றா தாலிங்கிற நிலைகள் சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு குரு நேர் பார்வையில் என்ன சொல்றாருன்னா, தனக்கு பார்வையிடத்துக்கான தனுசுக்கு பார்க்க போறார். தன் வீட்டை தானே பார்க்க போறார். எப்படி அவருடைய ராசி 3ஆம் இடத்துல இப்போ குரு பயிற்சி ஆகிட்டு புதன் வீட்டிலிருந்து தன் வீட்டை தனுசை பார்க்கும்போது நல்ல ஒரு தருணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா படிப்பு நல்லா வரும், மற்ற எந்த ஒரு செயல்பாடும் செய்ய முடியாது. அப்போது வீரம் அப்படிங்கிறதுக்கு பேர் போனவர் தான் செவ்வாய் அதிபதி. அப்போ வீரத்துக்குரிய இடமாக சொல்லப்படும் விளையாட்டுத்துறையில் முன்னேற்றத்துக்கு வரலாம். கல்வி சாரங்க நல்லா பயிற்சி எடுத்தவங்களுக்கு நல்லா முன்னேற்றம் உண்டு. அடுத்தபடியாக அந்த உத்தியோக நிலை பார்வை பெற்றவங்களுக்கு அவருடைய ஸ்தானத்தில் பார்க்கும்போது ஒரு மேஷத்துக்கு 11ஆம் இடத்துல சனி இன்றைக்கி வக்கரம், அவரும் வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போ வக்கர நிலை என்பது எல்லாத்துக்கும் நல்லதுன்னு செய்கிறதா சனி ஆட்சி புரிவர் வந்து கெடுதலுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா 11 கூடிய தன் வீட்டிலே சனி ஆட்சி இருக்கிறதால அவர் ஆயுள்காரகன், அவர் நீதிபதினு சொல்லுவாங்க சனி பகவானை. அப்போ அந்த நீதிபதி என்பவர் என்னன்னா யாருக்கும் துன்புறுத்தல் கொடுக்க மாட்டார். அதாவது நம்ம வந்து ஒரு செயல்பாடு செய்கிறதுக்கு இன்னும் நல்லா நல்லா பழகு கொடுப்பார். இதை இன்னும் நல்லா தெளிவாக செய்யுங்க, இன்னும் தெளிவாக செய்யுங்க. அப்போ நம்மகிட்ட ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த பொறுப்பு செய்கிறதுக்கான தகுதி நம்மளுக்கு இருக்காதுன்னு தெரிஞ்சால் தான் நம்ம இன்னொருத்தருக்கு அந்த வேலையை கொடுக்க முடியும். அப்படிங்கிறதான் அந்த சனி பகவான் 11ஆம் இடத்துலேருந்து நீ பலமாக இருந்து நம்மளை பார்வையில் இருக்கிறார். அதில் செவ்வாய் பார்வை பெற்றவங்க எல்லாத்தையும் பார்க்கும்போது மேஷத்துக்கு நல்ல ஒரு பண்பாடான நிலைகள் இன்றைக்கி பார்வை கொண்டு, அதே சுக்கிர பகவான் 12ல் ஆட்சி பெற்றிருக்கார். குரு வீட்டில் சொல்கிறான்னு சொன்னால் கலஸ்திரம் அப்படிங்கிறது கலை சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கு நிறையா வாய்ப்பு உண்டு. இந்த சினிமா துறை சொல்லலாம், அல்லது ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், இசை சம்மந்தப்பட்டவங்க அவங்கள இன்னும் கொஞ்சம் கவனத்தை எஃபெக்ட் சொல்லுவாங்க. அதை இன்னும் அதிகமாக போட்டாங்கன்னா அதனுடைய இலக்கை பெற்றுறதுக்கான வாய்ப்பு உண்டு. 10 படி ஏறியாச்சுப்பா, இன்னும் 11ஆம் படி ஏறதுக்கு எப்படி ஏறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு பகவான் ஒரு வழிகாட்டுதலாக இன்றைக்கி இருப்பார். அவர் எப்படி இருப்பார்னா, மேஷத்தில் கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்துல சந்திரன் வீட்டில் இருக்கிறதால இன்னும் நல்ல நன்மை நடக்கிற வாய்ப்பு உண்டு. அது 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்துக்குரிய சுக்கிரன் 12ல் ராகுடன் சேர்ந்திருக்கான்னா ராஜபோகம் அப்படிங்கிற இடத்துக்கான உண்டு, ராஜ குரு பகவான் சொல்லுவாங்க, அதுக்கான பலமும் உண்டு. அந்த அப்பேற்பட்ட நிலைகள் உள்ளவங்க தான் இன்றைக்கி நல்ல ஒரு காலக்க நிலைகள் சொல்கிறாங்க. உடல்நிலை இப்போ சொல்லும்போது தாய்க்கு உடல்நிலை பாதிப்பு அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ அந்த செவ்வாய் பார்வை பெற்றால் நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ மருத்துவத்துக்கே போயிட்டுருக்கிறாங்க, மருத்துவ நிலையே அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதனால் நிறைய அது தானிக்கு தீனிக்கு சரியாக போகுது அப்படிங்க. சம்பாதிக்கிறது 1 ரூபா இருக்கும், 100 ரூபா செலவாகும். அப்போ அந்த 100 ரூபா செலவாகிறது எப்படி ஆகுது அப்படின்னு நம்மளுக்கே தெரியாது, ஆனால் செலவாகிட்டு இருக்கும். அப்போ அந்த செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 மாத களவு கடந்து போயாச்சுன்னா அந்த செலவினங்கள் நோய் எப்படி வந்தது எப்படி போனது நம்மளுக்கே தெரியாது, ஆனால் குணமாகும். அப்போ தாயோட நிலை குணமாகறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட நாள் திருமணத்துக்கு தடையாக தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த திருமண தடைகள் இப்போ விலகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில் சம்பந்தப்பட்டது, அதாவது அரசு சார்ந்த வேலை கிடைக்கிறதான வாய்ப்புகள் இப்போ 85% மேசராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக சொல்லணும்னா வெளிநாடுகள் போகிற நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த அதனுடைய பயணங்கள் நிறைய கிடைச்சிருக்காது. அந்த பயணங்கள் இப்போ மே மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே அந்த பயணங்கள் நல்லபடியாக வாய்ப்பு உண்டு. இல்லை வெளியே போய் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு உள்நாட்டிலே அந்த பிரதிபலிப்பான பலன் உண்டு. அதாவது வெளிநாடு போய் சம்பாரிச்சு நல்லா பெரிய ஆளாக வரணும்னு நினச்சவங்களுக்கு அந்த மே 11க்கு பிறகு நம்ம உள்நாட்டிலேயே அதுக்கான தேவைகள் கிடைக்கும். அப்போ அந்த முயற்சி எங்கே என்ன பண்ணால் நம்மளுக்குள்ளே தான் முயற்சி இருக்குது. வெளியில் தேடுறதுக்கு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க, நான் முயற்சி பண்ணினேன் எனக்கு ஒன்றும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி அல்ல, நம்மள்கிட்ட நல்ல திறமைகள் உண்டு. மேசராசி என்பவர் நல்ல திறமையானவர், வலிமை பெற்றவர், வீரத்துக்கு பேர் போனவர். அப்போ எல்லாமே நம்மகிட்ட வச்சுக்கிட்டு அதை நம்ம என்ன சொல்கிறோன்னா வெளியில் நம்ம தேடிக்கிட்டு இருக்கும்போது அது அப்படி அல்ல. நம்மளுக்குள்ளே நான் யார், மேசராசி உள்ளவன் யார், திறமையானவன், நல்ல பண்புள்ளவன், முற்போக்குள்ளவன் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஆராய்ச்சி பண்ணி தேடினீங்கன்னா நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிய வரும். இதனால் வந்து எதிர்காலங்கள் சிறப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% மேசராசி நேயர்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்குங்க. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.